Hi hello friends, welcome to our channel. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி நம்ம என்ன மூவி பார்க்க போகிறோம் அப்படின்னா Haseen Dillruba அப்படின்ற மூவி தான் பார்க்க போகிறோம். இந்த படம் 2021 ரிலீஸ் ஆயிருக்கு. இது ஒரு ஹிந்தி மூவிங்க. இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா இப்போ பெண்கள் கல்யாணம் அப்படின்னாலே வந்துட்டு நிறைய ட்ரீம்ஸ் வச்சிருக்காங்களே, நிறைய ஃபேண்டசி ட்ரீம்ஸ் வச்சிருக்காங்க. அப்படி நிறைய ட்ரீம்ஸோட தான் நம்ம ராணி அப்படின்ற நம்ம ஹீரோயினும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பட் அந்த ட்ரீம் நிறைவேறல அப்படிங்கும்போது அவங்க ஒரு தவறான வழிக்கு போகிறாங்க. அதனால அவங்க வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியே வர்றாங்க, அவங்களோட கல்யாண லைஃப் எப்படி வாழ்றாங்க அப்படிங்கிறதான் இந்த கதை. அதுவும் கிளைமேக்ஸாக வேற மாதிரி வேற லெவலில் ட்விஸ்டோட வச்சிருக்காங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த படத்தை பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். சூப்பரான படம், முடிஞ்சால் போய் நேர்லேயே பாருங்கள். இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்குது, ஈவன் தமிழில் கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ நேரே போய் பாருங்கள். அதை பார்க்க டைம் இல்லை அப்படிங்கிறவங்க வாங்க, நான் ஒரு 20 மினிட்ஸ்க்குள்ள இந்த ஸ்டோரியை முடிக்க பார்க்குறேன். டக்குன்னு ஸ்டோரிக்குள்ள போயிடலாம். ஓப்பனிங் சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா நம்ம ஹீரோயின் ராணியை காட்டுறாங்க. அவங்க கடைக்கு போய் மட்டன்லாம் வாங்கிட்டு வந்துட்டு தெருவில் இருக்க டாகுக்கெலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ டப்புன்னு ஒரு சத்தம் கேட்குது, வெடிச்ச மாதிரி. திரும்பி பார்த்தா அது நம்ம ராணியோட வீடு தான். ராணி அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டு சொல்கிறாங்க, ஐயோ வீட்டுக்குள்ளே என்னோட ஹஸ்பண்ட் வேறு இருக்காரு அப்படின்ட்டு ஓடி போய் பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே எல்லாமே எரிஞ்சிருக்கும். அவரோட கை எரிஞ்சிட்டு இருக்கிறத பார்ப்பாங்க. அவங்க அப்படியே ஷாக்காகி அழுக ஆரம்பிச்சிருவாங்க கதறி. அப்புறம் போலீஸ் எல்லாம் வர்றாங்க, இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அங்கே இருக்க ஒரு இன்ஸ்பெக்டர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எனக்கு என்னமோ இவன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, இவ தான் ஏதாவது பண்ணியிருப்பாளோ அப்படின்ற மாதிரி சந்தேகப்படுறாரு. அப்புறம் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க, ஒரு 6 மந்த் பேக் காட்டுறாங்க. நம்ம ஹீரோ வந்துட்டு ட்ரெயினில் போயிட்டுருக்காரு, பொண்ணு பார்க்குறக்காக போகிறாரு. அவங்க அம்மா அப்பா எல்லாரோடையும் போயிட்டுருக்காரு. டெல்லியிலேருந்து போயிட்டுருக்காங்க. அப்போ வந்துட்டு அப்போ அதுக்குள்ளே ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி, அதாவது நம்ம ஹீரோ பற்றி சொல்கிறாங்க. நம்ம ஹீரோ எப்படி அப்படின்னா ரொம்ப ஜோவியலாக பேச தெரியாமல், பட் ரொம்ப கேரிங்காக அன்பான பசங்களாக இருப்பான். பட் வந்துட்டு வெளியே காட்ட தெரியாது, ரொம்ப எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது, அந்த மாதிரி டைப் இருக்கிற ஒரு ஆள். ஸோ இவர் போய் பொண்ணு பார்த்தப்ப சில பொண்ணுங்களை இவருக்கு பிடிச்சிருக்கும், பட் அவங்க ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் இவருக்கு பிடிக்காம ரிஜெக்ட் பண்ணியிருப்பாரு. இப்படியே போயிட்டு இருக்கும். இப்போ கூட ஒரு பொண்ணு பார்க்குறக்காக தான் போகிறாரு. அதை யோசிச்சுக்கிட்டே அப்படியே போகிறாங்க. போய் பொண்ணு வீட்டில் இறங்குறாங்க. பொண்ணு யார் அப்படின்னா இப்போ தான் நம்ம ஹீரோயின் இன்ட்ரோ ராணி நம்ம இன்ட்ரோ காட்டுறாங்க. அவங்க கொஞ்சம் மாடர்னான ஃபேமிலி, ரொம்ப வெஸ்டர்ன் கல்ச்சரை வந்துட்டு வாழ்ந்த ஒரு பொண்ணு. அவங்கள காட்டுறாங்க. பொண்ணு போய் பார்க்க போகிறாங்க. உட்காந்து எல்லாம் டீ குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ராணி எட்டி பார்க்குறாங்க. எட்டி பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க அக்கா கிட்ட, நான் இந்த மாதிரி மாப்பிள்ளை கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டனே மாப்பிள்ளையோட அம்மா இருந்துட்டு, என்னது நான் இப்போ இந்த போய் இப்படி தனியாக பேசணும்னு இப்படி வந்து ஓப்பனாக சொல்லுதே, இதுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் இப்படி பேசுதே அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம ஹீரோ எந்திரிச்சு போகிறாரு. நம்ம ஹீரோ பேர் பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு கிருஷ். அவர் எந்திரிச்சு போகிறாரு. போனோடனே அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. ஹாய், நான் ரொம்ப வெஸ்டர்ன் கல்ச்சரில் தான் வளர்ந்தேன். பட் ஃபேமிலி லைஃபுக்கு நான் நல்லா தான் செட் ஆவேன், நான் நல்லா ஹேண்டில் பண்ணுவேன், ஃபேமிலியை நல்லா டேக் கேர் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு புக் படிக்கிறனா ரொம்ப பிடிக்கும், க்ரைம் நாவல் ரொம்ப பிடிக்கும், தினேஷ் பண்டிட்னு ஒரு ரைட்டர் இருக்கார் தெரியுமா, அவர் நாவல்ஸ்னால் எனக்கு ரொம்ப உயிர் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. நம்மளால தான் வந்துட்டு ஜோவியல் டைப்லாம் இல்லை. ஸோ உடனே கேட்டுட்டு காட்டி குடிச்சிட்டு அப்படியே அமைதியாக பார்த்துட்டே இருக்காரு அவங்க சொல்கிறதெல்லாம். அப்புறம் அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு, எனக்கு பர்டிகுலராக சொல்லணும்னா எந்த மெக்கானிக்கல் வேலைனா ரொம்ப பிடிக்கும், எது ரிப்பேராக இருந்தாலும் நான் சூப்பராக சரி பண்ணிடுவேன் அப்படிம்பாங்க. ஓ அப்படியா, இந்த ஃபேனு பல மாதமாக ஓடாமல் இருக்குது, இதை கொஞ்சம் சரி பண்ணுறீங்களா அப்படிம்பாங்க. டக்குன்னு நம்ம ஹீரோவும் என் ஸ்டூல் மேலே ஏறி நின்று கொடுக்குற டூல்ஸ் எல்லாம் வாங்கி சரி பண்ண ஆரம்பிப்பார். இங்கே வெளியே நம்ம அம்மா நம்ம ஹீரோட அம்மா இருந்துட்டு என்ன போன பையனை இன்னும் காணோம் அப்படின்ட்டு சரி நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேங்க அப்படின்ற மாதிரி எந்திரிச்சு வருவாங்க. வந்து பார்த்தா நம்ம ஹீரோ வேலை வாங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு வீட்டுக்கு போவாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. போனான்னு என்னன்றாங்க, இந்த பொண்ணு நமக்கு செட் ஆகாது, வேண்டவே வேண்டாம்டா மவனே அப்படின்றாங்க. ஆனால் நம்ம ஹீரோ என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு இந்த பொண்ணு தாம்மா வேணும், நீ என்ன வேணாலும் சொல்லு அப்படின்றாங்க. இவங்க அம்மா பாய்சன் பாட்டிலாம் காமிச்சிக்கிட்டு தூக்கு மாட்டிப்பேன்லாம் பிளாக்மெயில் பண்ணுறாங்க. நீ என்ன வேணாலும் பண்ணு, ஆனால் கட்டினா நான் இவ்வளோ தான் கட்டுவேன் அப்படின்றாரு. அப்புறம் கல்யாண டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. இங்கே ஹீரோ நம்ம ஷாப்பிங்லாம் பயங்கரமாக பீரோ வாங்குறது கட்டில் வாங்குறதுன்னு பயங்கரமாக அவர் ரூம் ரெடி பண்ணிட்டு இருக்காரு ஹீரோயினுக்காக. இங்கே ராணி ஃபோனில் பேசுகிறாங்க, அவருக்காக கிஃப்ட் அனுப்புகிறாங்க. என்ன அப்படின்னா இவங்களோட ஃபேவரட் தினேஷ் பண்டிட்டோட கிரைம் நாவல் ஒரு புக் வந்துட்டு கிஃப்டாக ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் இவங்களுக்குள்ளே போயிட்டுருக்கு, பேசிகிட்டு இருக்காங்க, என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களோட கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ரீ வெட்டிங்கை. அப்புறம் கல்யாண நாளும் வந்துடுது, சூப்பராக கல்யாணமும் முடிச்சிடுறாங்க. அதுக்கடுத்த சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம ராணி அவங்க ஊருக்குள்ளேருந்து இங்கே மாப்பிள்ளை வீட்டுக்கு வர்றாங்க. ட்ரெயினில் வந்து இறங்குவாங்க. இறங்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்க நான் சொன்னேன் இல்லையா கொஞ்சம் ஃபேண்டசி ட்ரீம்ஸ்லாம் இருக்கும்னு, அங்கே வந்துட்டு இவங்க இறங்கும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்து கம்பார்ட்மெண்ட்லேயே வந்துட்டு இன்னொரு நியூ மேரிட் கப்பிள் இறங்குவாங்க. பயங்கர ஆரவாரமாக ட்ரம்ஸ் எல்லாம் வச்சு welcome பண்ணுவாங்க. பட் இவங்க அப்படிலாம் எதுவுமே இருக்காது, நார்மலாக இறங்குவாங்க, போய் டாக்ஸிக்காக வெயிட் பண்ணுவாங்க. அதுலேயே ஃபஸ்ட்டு டிசப்பாயின்ட் ஆகிடுவாங்க நம்மளோட ராணி. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போகிறத பார்த்தீங்கன்னா வந்துட்டு அன்றைக்கி பயங்கர மழையாக இருக்கும். ஸோ ரூம்குள்ளெல்லாம் தண்ணி வந்துடும். அடுத்து செகண்ட் டிசப்பாயின்மெண்ட்டு, ரொம்ப அப்செட் ஆயிடுவாங்க. இங்கே நம்ம ஹீரோ உட்காந்துட்டு அந்த தண்ணியெல்லாம் வலிச்சு வலிச்சு பக்கெட்டில் ஊற்றிட்டு இருப்பாரு. நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு இருப்பாரு. அவரு கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டோட இருப்பார். பட் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் ரொம்ப அப்செட் ஆகிட்டு நான் போய் தூங்குறேன், எனக்கு தூக்கம் வருதுன்ற மாதிரி தூங்கிடுவாங்க. இவர் என்னடா அப்படின்ற மாதிரி இருக்கும். இவர் நினைப்பாரு, ஒருவேளை இவளுக்கு நம்மளை பிடிக்கலையோ அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு. அன்னைக்கு பொழுது போகுது, ரெண்டு பேரும் தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தா அவங்க மாமியார் திட்டிகிட்டு இருக்காங்க, ஏற்கனவே பிடிக்கல, இதில் வேற நம்ம ஆள் ரொம்ப லேட்டாக எழுந்திரிச்சு வருவார் ராணி. ஸோ அவங்க பையன்ட்டு திட்டிகிட்டு இருப்பாங்க டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு. நம்ம ராணி லேட்டாக அப்படியே ரொம்ப சாகுவாசமாக லேட்டாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வெளியே வருவாங்க. வெளியே வந்து லேட்டாக வந்தது இல்லாமல் வந்து கேஷுவலாக உட்காந்துட்டு எனக்கு ஒரு டீ கிடைக்குமா அப்படின்னு நம்ம ஹீரோவை பார்த்து கேட்பாங்க. ஏன்னா நம்ம ராணி வந்துட்டு குக்கிங்கில் எப்படி அப்படின்னா ஒரு சுடு தண்ணி கூட போட தெரியாது, அந்த அளவு தான் அவங்க குக்கிங்கு. ஸோ கேட்பாங்க. நம்ம ஹீரோவும் அவங்க அம்மாவை பார்த்துட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு இதோ நான் போட்டுட்டு வரேன் அப்படின்ற மாதிரி போவாங்க. ஆப்வியஸ்லி இந்த மாதிரி பண்ணால் எந்த அம்மாவுக்கு தான் கோவம் வராது. இதில் வேற ராணி மேலே ஏற்கனவே அவங்க கடுப்பில் இருக்காங்க. ஸோ அவங்க அம்மா சத்தம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. அதனாலே வந்துட்டு மாமியார் மருமகள் சண்டை ஆரம்பிச்சிருது. இப்படி போகுது. அன்னைக்கு நைட்டும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா பேசுனது இதெல்லாம் வச்சுட்டு ஒரு மாதிரி கிளம்ஸியாக அவங்களோட இது போகுது. சரி இது எப்படியாவது சரி பண்ணணும்னு ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. அவங்க லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறக்காக முயற்சி எடுக்கிறாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே வந்துட்டு எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்றது தெரியல. ஒரு மாதிரி தயக்கமாகவே இருக்கும். ரெண்டு பேருமே என்னென்னமோ பண்ணி பார்ப்பாங்க. பட் அவங்களுக்குள்ள இருக்க தயக்கம் போகாது. ஒரு வழியாக ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட தயக்கத்தை இது பண்ணி ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. அன்னைக்கு நைட் எல்லாம் முடியுது. காலையில் எந்திரிக்கிறார் நம்ம ஹீரோ சந்தோஷமா. பட் நம்ம ஹீரோயின் வந்துட்டு அப்செட்டாக இருப்பாங்க. அப்போ அவங்க வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணுவாங்க, என்னம்மா எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அவர் வந்துட்டு ஆமாம் ஆமாம் என்னத்தை முடிஞ்சுது, ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கீங்க பாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஹீரோ உள்ளேருந்து கேட்டுருவாரு. அவருக்கு பயங்கர அப்செட்டாக இருக்கும், என்னடா இப்படி சொல்கிறா அப்படின்ற மாதிரி. அப்புறம் மறுபடியும் யோசிக்க ஆரம்பிச்சிருவார், ஒருவேளை இவளுக்கு நமக்கு பிடிக்கலையோ அப்படின்ற மாதிரி. நம்ம ஹீரோயின் படுத்துட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோ பாட்டுக்கு ரெடியாகி ஆஃபீஸ் கிளம்பி போயிடுவாரு. நம்ம ஹீரோயின் திருத்துன்னு முழிப்பாங்க. ஏன் அப்படின்னா அவர் லீவ் போட்டிருப்பாரு மேரேஜ் ஆனனால.
பட் இப்போ அவர் இவ இப்படி பேசினதால கிளம்பி போயிடுவார். நம்ம ஹீரோ தான் ரொம்ப நல்லவனாச்சே. அவர் என்ன நினைப்பாரு அப்படின்னா, இவளுக்கு நம்மளை பிடிக்கல போல இருக்குது, ஸோ பிடிக்காத பொண்ணை வந்துட்டு தொடர்றதுங்கிறது வந்துட்டு பாவம் அப்படின்ற மாதிரி நினைப்பாரு. அந்த அளவுக்கு நல்ல மனுஷன் நம்ம ஹீரோ அப்படின்ட்டு ஆஃபீஸ் கிளம்பி போகிறாரு. அங்கே ஆஃபீஸில் எல்லாம் இவரை கலாய்க்கிறாங்க, இவர் கண்டுக்க மாட்டேங்கிறாரு. அப்புறம் திரும்ப வர்றாரு. நைட்டு லேட்டாக தான் வருவார். அவர் வேலையை பார்ப்பாரு. திரும்ப காலையில் எழுந்திரிச்சு போவார். நம்ம ஹீரோயின் எந்திரிப்பா, அவள் பாட்டுக்கு அவள் வீட்டில் சுற்றிட்டு இருப்பா தனியாக. இதே மாதிரி போகும், ஒரு மாதிரி இதாக இருக்கும். ஒரு நாள் அவள் கேட்கவே செஞ்சிருவா, நீங்கள் ஏன் இப்போ இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்பா. நம்ம ஹீரோ ஒன்றும் சொல்ல மாட்டார். சரி ஓகே, நம்ம இப்போ ட்ரூத் ஆர் டேர் கேம் விளாட்லாம், நீங்கள் உண்மையை தான் சொல்லணும் அப்படின்ட்டு இந்த கேள்வி கேட்பா. நம்ம ஹீரோவும் ஒரு வழியாக சொல்லிடுவார், நீ அன்னைக்கு ஃபோனில் பேசினதை நான் கேட்டுட்டேன் அப்படின்றவாரு. நம்ம ஹீரோயினுக்கு அச்சிச்சோ அப்படின்னு இருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் அவளும் அதை சரி செய்ய பாப்பா. பட் அவளால் முடியாது, அவர் அப்செட்டாகவே தான் இருப்பார் ஒரு மாதிரி. அவர் வந்து என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, பிடிக்கல அப்படின்னு, இவளுக்கு நம்மளை பிடிக்கல அப்படின்ற மாதிரி அவர் நினச்சிக்கிறாரு. ஸோ அவர் வந்து விலகியே தான் போவார். இவன் என்ன நினைப்பா அப்படின்னா, நம்ம அப்படி சொல்லியிருக்க கூடாதோ, அதை அவரை ரொம்ப ஹர்ட் பண்ணிடுச்சோ, நம்ம ஹர்ட் பண்ணிட்டோமோ, அப்படி பேசியிருக்க கூடாது, நம்ம ஒன்றும் இதுக்காக இவரை கல்யாணம் பண்ணிக்கலையே, இவர் மேலே அந்த அன்புனால தானே இவரை பிடிச்சி போய் தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. இப்படி இருக்க சுச்சுவேஷனில் ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம ஹீரோ வந்துட்டு ஒரு பொண்ணோட பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் வெளியே போயிட்டு வருவாங்க. அதை பார்த்தோன்னே காண்டாய் அங்கே போயிட்டு கத்த ஆரம்பிச்சிடறாங்க. உனக்கு எங்கிட்ட பேசுறதுன்னா பிடிக்காது, என்னை விட்டு விலகி விலகி போவ, இதில் இன்னொரு பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அங்கே சத்தம் போட்டு வந்துருவாங்க. வீட்டுக்கு வந்து நம்ம ஹீரோ பயங்கர காண்டாயிருவாரு. என்ன ஓவராக பேசிட்டு இருக்க, உன் லிமிட்லேயே இருந்துக்கோ, நீ தேவையில்லாமல் லிமிட்டை கிராஸ் பண்ணாத அப்படிம்பாங்க. நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கும். ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம இதை சரி பண்ணவே முடியாதோ, கல்யாண வாழ்க்கையை இப்படி பண்ணிட்டோமோ, நம்ம வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இதை எப்படி சரி செய்யறதுன்னு அவங்களுக்கு புரியாது, உங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. அப்படியே இந்த சீன் அங்கே கட் பண்ணிட்டு கரண்ட்டாக காட்டுறாங்க போலீஸ் ஸ்டேஷனில். போலீஸ் ஸ்டேஷனில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பக்கத்து வீட்டில் இருக்கவங்களை கூப்பிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. இவ தான் காரணமா அப்படின்ற மாதிரி இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. அப்போ அந்த பொம்பளை என்ன சொல்லுது, ஆமாம் இவ தான், கண்டிப்பாக இவ தான் பண்ணியிருப்பா, இவ எப்படியாப்பட்டவ தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அன்னைக்கு ஒரு நாள் திரும்ப ஃப்ளாஷ்பேக் போகுது. நம்ம ஹீரோயின் தூங்கிட்டு இருப்பாங்க. கீழே ஏதோ சத்தம் கேட்கும். என்னடா சத்தம் கேட்குது அப்படின்ற மாதிரி எந்திரிச்சு வந்து பார்ப்பாங்க. அப்போ இவங்க மாமியார் வந்துட்டு யாரையோ welcome பண்ணிட்டு இருப்பாங்க. யாருன்னு பார்த்தா அங்கே ஒரு புது கேரக்டர் வராங்க. யார் அப்படின்னா நம்ம ஹீரோவோட கசின்ங்க இவன். இவன் பேர் வந்து நிலன். இவன் வந்திருப்பான். இவன் வந்துட்டு கல்யாணத்துக்கு வர முடியல, ஏதோ ஒரு வேலையாக வெளியே போயிட்டானா, அதான் இப்போ தான் வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க அம்மா இன்ட்ரோ பண்ணுவாங்க. நம்ம ஹீரோயின் அவன் பார்ப்பான். பார்த்துட்டு இறங்கி வந்துட்டு, சாரி நீ கல்யாணத்தப்ப கொஞ்சம் ஒரு வேலையாக போயிட்டேன், வர முடியல, கோச்சுக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவான். நம்ம ஹீரோயின் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அப்புறம் இங்கே தான் கொஞ்ச நாள் தங்க போகிறான் அப்படிம்பாங்க. இவன் இங்கே இருக்க கொஞ்ச நாள் இவளோட நல்லா பேசுவான், ஃப்ரெண்ட்லியாக பேசுவான், பேசி பழக ஆரம்பிப்பான். அப்புறம் ஒரு நாள் இவங்க உட்காந்து புக்கு படிச்சுட்டு இருப்பான். அப்போ இவன் மாடியிலேருந்து பார்த்துட்டு நீங்கள் இந்த ட்ரெஸ்ஸில் அழகாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. நம்ம ஹீரோயினுக்கு அதெல்லாம் பிடிக்கும். ஏன்னா நம்ம ஹீரோயின் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. நம்ம ஹீரோ சும்மாவே அதெல்லாம் பேச தெரியாது. பட் இப்போ கோவத்தில் வேறு இருக்காங்கிறனால சுத்தமாக பேசவே மாட்டார். இவன் இப்படி சொன்னானே இவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருக்கு. ஒரு நாள் இவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, இல்லைன்னா அண்ணி எனக்கு கொஞ்சம் டீ போட்டு கொடுக்குறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்பான். நம்ம ஹீரோயினுக்கு சுத்தமாக சமையலே தெரியாது. இதில் டீ கேட்டோன்னே சரி இவன் கேட்குறானே என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு கிச்சனுக்கு போவாங்க. போனால் அங்கே நம்ம ஹீரோ இருப்பார். என்ன இங்கே வந்திருக்க அப்படின்னு வந்துட்டு இல்லை டீ போடலான்னு வந்தேன் அப்படிம்பாங்க. ஓ உனக்கு டீயெல்லாம் போட தெரியுமா அப்படிம்பாரு நம்ம ஹீரோ. அப்புறம் நம்ம ஹீரோயின் தெரியாதனால அது இதுன்னு முடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் நம்ம ஹீரோவை ஹெல்ப் பண்ணி ஒரு வழியாக டீ போட்டுருவாங்க. டீ போட்டு கொண்டு வந்து இவனுக்கு கொடுப்பாங்க. இவன் ரொம்ப thanks அண்ணி அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் கிளம்பி ரிவர் ராஃப்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு போவாங்க நம்ம ஹீரோ நிலன் எல்லாருமே. போய் ரிவர் ராஃப்டிங் போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட ஹீரோயின் ராணி வந்துட்டு தவறி தண்ணிக்குள்ளே விழுந்துருவாங்க. நம்ம ஹீரோக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஐயோ ஐயோன்னு கத்திட்டு இருப்பாரு. அப்போ நிலன் தான் வந்துட்டு குதிச்சு நம்ம ஹீரோயினை காப்பாற்றுவான். காப்பாற்றினாவே இவளுக்கு ஒரு மாதிரி ஏற்கனவே வந்துட்டு இவன் பேசுறதெல்லாம் பிடிக்க ஆரம்பிக்கும். இவன் இப்போ காப்பாற்றவும் செஞ்ச உடனே இவன் நம்ம ஹஸ்பண்டால முடியல இவனால் முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி இவளுக்கு அவன் மேலே ஒரு ஃபீல் வர ஆரம்பிச்சிடும். பட் இந்த ஃபீல் தப்பா சரியா அப்படின்ற கன்ஃபியூஷனில் தான் அவளே இருப்பா. இந்த சீன் காட்டுறாங்க. அடுத்து என்ன சீன் காட்டுவாங்க அப்படின்னா நாட்கள் போகுது. நாட்கள் போக போக இவங்க ரெண்டு பேரும் நல்லா பேசி பழகுறாங்க. இவன் அதாவது இவ எதிர்பார்த்த மாதிரியே ஜோவியலாக பேசுறது, விளையாட்டுத்தனமாக பார்த்துக்கிறது, அன்பாக கேரிங்காக பார்த்துக்கிறது, அதுக்கப்புறம் பயங்கர என்ன சொல்கிறது அவளுக்கு பிடிச்ச மாதிரி பேசுறது, அவளை பாராட்டுறது அப்படின்ற போது இவளுக்கு சே நம்ம ஹஸ்பண்ட் ஏன் இப்படி இல்லை, நம்ம எதிர்பார்த்த மாதிரி இவன் இருக்கான், நம்ம ஹஸ்பண்ட் ஏன் இப்படி இல்லை அப்படின்ற மாதிரி இவருக்கு ஃபீலாக இருக்கும். இவங்க வந்து நல்லா க்ளோஸாக பழகிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் இப்படி தான் இவன் கிச்சனில் சமையல் பண்ணிட்டு இருப்பா. அப்போ நிலன் வருவான். வந்துட்டு என்ன பண்ணுவான், இவன் பார்த்துட்டு இருப்பான். இவன் சமையல் பண்ணும்போது இவன் முடி முன்னாடி முன்னாடி வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கும். உடனே இவன் என்ன பண்ணுவான்னா பக்கத்தில் வந்து அவன் முடி எடுத்து காதோரமாக இப்படி இது பண்ணி விட்டு போவான். அவன் பண்ணிட்டு போயிடுவான். உடனே நம்ம ராணி கோவம் வந்துடும். என்ன தைரியம் தான் இவன் வந்து என்னை தொட்டிருப்பான் அப்படின்ற மாதிரி கோவம் வந்துடும். உடனே போய் அவனை திட்டி விடணும் அப்படின்ட்டு போவாங்க. போயிட்டு அவன் ரூமுக்கு போயிட்டு சொல்லுவாங்க, என்ன தைரியம் தான் நீ என் மேலே கை வச்சிருப்ப, இனிமேல் எங்க என்ன தொட்டு பேசுகிற வேலைலாம் வச்சுக்காத அப்படின்ற மாதிரி மிரட்டுவாங்க. இவங்க மிரட்டிட்டு இருப்பாங்க. அவன் பாட்டுக்கு டக்குன்னு அவளை ஹக் பண்ணி கிஸ் பண்ணிடுவான். அங்கே அவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆகிடும். அந்த ரிலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அவளுக்கு அது ஒரு கில்ட்டியாவோ இல்லை குற்ற உணர்ச்சியாவோ எதுவுமே இருக்காது. அவள் நம்ம ஹீரோக்கு துரோகம் மட்டுமே அப்படின்னு கூட யோசிக்க மாட்டா. இவங்களோட ரிலேஷன்ஷிப் இப்படியே போயிட்டு இருக்கும். இன்னும் க்ளோஸ் ஆக ஆரம்பிப்பாங்க. அவனுக்காக சமைக்கிறது, அவனுக்கான விஷயங்களை பார்த்து பார்த்து பண்ணுறது அப்படின்ற மாதிரி பண்ணிருப்பா. ஒரு நாள் இவன் கேட்பான், எனக்காக மட்டன் செஞ்சு தரையா அப்படின்னு. மட்டன் வந்துட்டு இவங்க வீட்டில் அதாவது இவங்க ஹீரோவோட அப்பா அம்மா சாப்பிட மாட்டாங்க, ஸோ செய்ய மாட்டாங்க. அவங்க அம்மா அதுக்கு அப்போஸ் பண்ணுவாங்க. நம்ம ஹீரோ இவ யாருக்காக நினைக்கிறான்றதை கூட யோசிக்காம பாவங்க அந்த மனுஷன் இவருக்காக கிச்சனெல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பாரு. ஒரு ரூமை கிச்சன் மாதிரி செட்டப்லாம் பண்ணி கொடுப்பாரு. இவளும் போயிட்டு மட்டன்லாம் வாங்கிட்டு வந்து அவனுக்காக சமைச்சு கொடுக்குறா. இப்படி அவங்க ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருக்கு. அந்த சீன் காட்டுறாங்க. அடுத்து இப்போ மறுபடியும் ப்ரெசென்ட் சீன் காட்டுறாங்க. மறுபடியும் போலீஸ் யாரை கூப்பிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணுது அப்படின்னா நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்ட் இருக்கான் பார்த்தீங்களா, அவனை கூப்பிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணுது. கூப்பிட்டு நம்ம ஹீரோயின் ராணியை காமிச்சு இவ தானே கொலகாரி, இவன் தானே கொலை பண்ணியிருப்பானே. ஆமாம் சார் இவ தான் கொலை பண்ணியிருப்பா, எனக்கு தெரியும், இவ எப்படியாப்பட்டவ தெரியுமா, இவன் என் நண்பனை எப்படியெல்லாம் ஏமாத்தினா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறான் ஃப்ளாஷ்பேக் மாதிரி. ஒரு நாள் என்ன சொல்லுவான் அப்படின்னா நிலன் வந்துட்டு ராணிக்கிட்ட நீ ஏதாவது சீக்கிரமாக செய், நான் டெல்லி கிளம்பி போக போகிறேன் அப்படிமா.
உடனே அதை கேட்டோன்னே ராணி என்ன சொல்லுவானா, என்ன நீ டெல்லி போக போறியா, சரி வெயிட் பண்ணு, நான் நைட்டு என் ஹஸ்பண்ட் வந்தோடனே அவர்கிட்ட சொல்லிட்டு உன் கூடயே வந்துடுறேன், இனிமேல் என்னால் என் ஹஸ்பண்டோடலாம் வாழ முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அவனும் ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி ஓகே நம்ம போகலாம், நீ நைட் இன்னைக்கு நைட் அவன் வந்தோடனே சொல்லிடு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா செல்ஃபிலாம் எடுத்துக்கிறாங்க. இவாக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. சரி நான் போய் உனக்கு மட்டன் செய்யறேன் அப்படின்ட்டு மறுபடியும் போயிட்டு மட்டன்லாம் கடைக்கு போய் வாங்கிட்டு வரான். வாங்கிட்டு வந்துட்டு செய்யலாம் அப்படின்ற மாதிரி போவான். அப்பா டைனிங் டேபிள் உட்காந்துட்டு ஹீரோட அப்பா அம்மா என்ன பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னா, என்னாச்சு இந்த நலனுக்கு ஒன்றுமே சொல்லாமல் அவன் பாட்டு கிளம்பி போயிட்டான், சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டை விட்டு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவன் சொல்லாமல் கொள்ளாமல் போல ஓடி போயிட்டாங்கிறது இதை நான் கேட்டுக்கிட்டு இருந்த நம்ம ஹீரோயினுக்கு தான் தெரியும். கேட்ட உடனே அவளுக்கு ஷாக்காக இருக்கும். ஏன்னா நம்ம ஹீரோயின் வந்துட்டு அவனை உண்மையானுமே லவ் பண்ணியிருப்பா. பட் அவன் அப்படி கிடையாது அப்படிங்கிறது இப்போதான் அவளுக்கு தெரிஞ்சிருக்கும். அவள் ரொம்ப அப்செட் ஆயிடுவா, ஒன்றுமே பேச மாட்டான். அன்னைக்கு நைட் நம்ம ஹீரோ வர்றாரு. அவனுக்காக சமைச்ச மட்டனை கொண்டு போய் நம்ம ஹீரோக்கு போடுறா. சாப்பிட்டு பார்த்து நம்ம ஹீரோ வா சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சரி விடு நம்ம நடந்த பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு நம்ம புதுசாக நம்ம லைஃப்பை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம், நான் உன் மேலே இருக்க எனக்கு உன் மேலே இப்போ கோவம் இல்லை வருத்தம் இல்லை, நம்ம ஹனிமூன் எங்காவது போகலாம், ரெடி ஆகு நீ அதுக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருப்பார் சந்தோஷமாக சாப்பிட்டு. அப்போ தான் இவர் தலையில் குண்டை தூக்கி போடுவாங்க நம்ம ராணி. எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்க, நான் இந்த மாதிரி இது உனக்காக சமைக்கல அவனுக்காக தான் சமைச்சேன், அவனோட இன்னைக்கு நைட் நான் டெல்லி போயிடணும்னு நினச்சேன், பட் அவன் இந்த மாதிரி ஏமாத்திட்டு போயிட்டான் அப்படிம்பாங்க. அப்போ எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க ஒரு ஹஸ்பண்டுக்கு. அவனுக்கு அப்படியே மனசே ஒரு மாதிரி சுக்குநூறாக உடஞ்ச மாதிரி ஆயிரும். பட் அவன் எதுக்குமே ரியாக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவன் கோவம், வருத்தம், அழுக, துன்பம், துக்கம் எல்லாத்தையும் உள்ளே அடக்கிட்டு அமைதியாக சாப்பிடுவான். சாப்பிட்டு எந்திரிச்சு போயிடுவான். அடுத்த நாள் என்ன சீனாக காட்டுவாங்க அப்படின்னா, இந்த போலீஸ்காரங்க அந்த சீன் அங்கே கட்டாயிட்டு இந்த போலீஸ்காரர் கேட்பாரு, நீ இதை சொல்லியும் உன் வீட்டுக்காரர் எதுவுமே சொல்லலையா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இல்லை அவர் எதுவுமே சொல்லலை, ஆனால் அவரோட நடவடிக்கைகள் மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சுது. அடுத்த நாள் என்ன பண்ணியிருப்பான் அப்படின்னா, நம்ம ஹீரோ நேராக கிளம்பி போய் அவன் நம்ம அவன் தம்பி கசின் இருக்கான் பார்த்தீங்களா, அவனை பார்த்தே பேசலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருப்பான். அவனை தேடி டெல்லிக்கு போவான். டெல்லிக்கு போய் அவன் இருக்க இடத்துக்கு போவான். போயிட்டு என்ன பண்ணுவான் அப்படின்னா, அவன் விளாண்டுட்டு இருப்பான். இவன் போய் பின்னாடி அவனை ஒரு குத்து குத்துடுவான், அடிப்பான். அடித்த உடனே இவனுக்கு கோவம் வந்துடும். எனக்கு கோவம் வந்து இவனை போட்டு பயங்கரமாக அடித்து கீழே தள்ளிட்டு போயிடுவான். விழுந்து நம்ம ஹீரோ எந்திரிக்க முடியாமல் அங்கேயே கிடப்பாரு. அவன் திரும்ப வீட்டுக்கு போயிடுவான். அவன் வீட்டுக்கு நிலன்னு அவன் பால்கனிலேருந்து பார்ப்பான். நம்ம ஹீரோ பார்த்தா பாவமாக இருக்கும், என்னமா இருந்தாலும் கசின் தானே, சரி வந்து கூட்டு போவான். வீட்டுக்கு கூட்டு போயிட்டு, இப்போ எதுக்காகடா என்ன அடிக்கிற, உன் பொண்டாட்டி தான் நீ சரியில்லைன்ட்டு என்கிட்ட வந்தா, இதில் ஏன் தப்பு என்ன இருக்குது, உன் தப்பு தான், இனிமேலாவது நல்லா பார்த்துக்கடா அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இதை கேட்டேன்னு நம்ம ஹீரோ இன்னும் நொந்து நூடுல்ஸ் ஆயிடுவார். இங்கே வீட்டில் ராணி வருத்தமாக உட்காந்துருப்பா. என்னடா அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தமாக உட்காந்துட்டு இருப்பான். இவன் உள்ள வீட்டுக்குள்ளே நுழைவான். அடிபட்டிருக்கும் உடம்பெல்லாம். என்னாச்சு ஏன் அடிபட்டிருக்கு அப்படின்னு கேட்பான். ஒன்றுமே பேச மாட்டான். அவன் பாட்டுக்கு போய் உட்காந்து ட்ராவல் ஏதோ எடுத்துட்டு இருப்பான். உங்ககிட்ட தான் கேட்குறேன் சொல்லுங்க என்னாச்சு, நீங்கள் இப்படி பேசாமல் இருந்தீங்கன்னா நான் இங்கேருந்து போயிடுவேன் அப்படிம்பாங்க. நீ முதல்ல இந்த இடத்த விட்டு போனேனாலே எனக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ சத்தம் போட்டுருவாரு. நம்ம ஹீரோனுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். அடுத்த நாள் காலையில் என்ன சீன் காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம ஹீரோயின் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு, சரி நான் கிளம்புறேன், நீங்கள் சொன்ன மாதிரி நான் கிளம்புறேன், நீங்கள் நிம்மதியாக இருங்க, என்ன ரயில்வே ஸ்டேஷன் மட்டும் ட்ராப் பண்ணுறீங்களா அப்படின்னாங்க. அதெல்லாம் என்னால் ட்ராப் பண்ண முடியாது, நீ கிளம்பி போகிற வழி பாரு அப்படிம்பாங்க. நம்ம ஹீரோயின் எதுவும் சொல்லாமல் பெட்டியெல்லாம் தூக்க முடியாமல் தூக்கிட்டு போய் வெளியே நின்றுட்டு டாக்ஸிக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த தெருவில் இருக்க பசங்க கிட்டேயெல்லாம் இவன் நிலன் வந்துட்டு இவங்க ரிலேஷன்ஷிப் பற்றி சொல்லியிருப்பான் போல இருக்கு. ஸோ அவனுங்கெல்லாம் ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
என்னம்மா அவங்க கூட மட்டும்தான் அப்படி ரிலேஷன்ஷிப் வச்சுப்பே இல்லை எல்லாத்தோடையும் வச்சுப்பே அப்படி மாதிரி அப்படின்னு வாய்க்கு வந்தபடி பேசுவாங்க. நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக சங்கடமாக இருக்கும். இது எல்லாத்தையும் உள்ளேருந்து கேட்டுட்டு இருந்த நம்ம ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா வெளியே வந்துட்டு நீ உள்ளே போய் நின்று போ, நான் டாக்ஸி பிடிக்கிறேன் அப்படின்றவாரு. அப்போ நம்ம ஹீரோ நின்றுட்டு இருப்பாரு. இவனுங்க நம்ம ஹீரோவையும் கலாய்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இது எல்லாத்தையும் உள்ளேருந்து கேட்டுட்டு இருக்க நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி சங்கடமாக போயிடும், நம்மளால தான் அப்படின்ற மாதிரி. திடீர்னு என்ன நினைச்சாலும் வெளியே வந்துட்டு என்னன்னு சொல்லிடுவா. என்னானாலும் சரி நான் உன் கூட தான் இருப்பேன், நான் ஊருக்கு போக மாட்டேன் அப்படின்னு திரும்ப இவ லக்கேஜ்லாம் தூக்கிட்டு உள்ளே எடுத்துகிட்டு போயிடுவா. நம்ம ஹீரோ அப்படியே உல்டாயிடுறாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அன்பாக பாசமாக இருந்தவரோ இப்போ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம ஹீரோயினை வெறுக்கிறாரு. என்ன பண்ணுவார் அப்படின்னா இவர் போய் அவளை டார்ச்சர் பண்ண ஆரம்பிப்பார். அவள் வந்துட்டு படியில் நின்றுருப்பா. அப்போ அவளை பிடிச்சி அப்படியே தள்ளி விட்டுருவாரு. படியில் உருண்டு போய் விழுந்துருவா. அதுக்கப்புறம் கிச்சனில் சமையல் பண்ணிட்டு இருப்பா. அடுப்பை பற்ற வச்சு அவள் கையை சுட்டு வச்சிருவாரு. அதுக்கப்புறம் அவன் ஃப்ரெண்டை கூப்பிட்டு அவன் ஃப்ரெண்டு கிட்ட என் பொண்டாட்டி இப்படிலாம் என்னை ஏமாத்திட்டா பர்றா அப்படின்லாம் சொல்லுவான். நம்ம ஹீரோயினுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அவங்க ஃப்ரெண்டு கிளம்பி போனே நம்ம ஹீரோயின் போயிட்டு ஏன் இப்படி என்னை கொஞ்சம் கொஞ்சமாக கொன்னுட்டு இருக்கீங்க, அதுக்கு ஒரேடியாக கொன்னுடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவா. உடனே நம்ம ஹீரோவை பிடிச்சிட்டு அவளை பயங்கரமாக உலுக்கிட்டு என்னை என்னடி பண்ண சொல்கிறேன், என்ன என்ன பண்ணுறேன் சொல்கிற சொல்லு, நானும் எல்லாத்தையும் மறந்துட்டு உன் கூட சந்தோஷமாக வாழணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியல, நீ அவன் கூட இருந்ததே தான் திரும்ப திரும்ப ஞாபகம் வருது, உன்னை நான் எவ்வளோ லவ் பண்ண தெரியுமா, இதை என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அழுவார் மனுஷன். பார்க்கவே பாவமாக இருக்குங்க. அப்படி கதறி அழுவார். இவளுக்கும் ஒரு மாதிரி ராணிக்கும் ஒரு மாதிரி இருக்கும். அப்புறம் ரெண்டு பேர் போய் தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பேருமே அவங்கள மாற்றிக்க முயற்சி பண்ணுறாங்க. நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுவாங்கன்னா காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு நம்ம ஹீரோக்காக சமையல் பண்ணி கொடுப்பா. அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா கிட்ட நல்லா நம்ம ஹீரோட அப்பா அம்மாட்ட நல்லா பேச ஆரம்பிப்பா. அவங்களுக்கு மேக்கப் பண்ணி விடுறது, அவங்களுக்கு புக்கு படிச்சு காட்டுறது, முக்கியமாக நம்ம ஹீரோக்காக சமையல் கற்றுக்கிறது, இந்த மாதிரி அவளை சேஞ்சஸ் பண்ண ஆரம்பிப்பா. நம்ம ஹீரோக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாற ஆரம்பிக்கும். இப்படி இருக்கையில் ஒரு நாள் சரி ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே போகலான்ட்டு மாலுக்கு போகிறாங்க. மாலுக்கு போயிட்டு ரெண்டு பேரும் படம் பார்த்துட்டு சாப்பிட்டு வெளியே வராங்க. காரில் அவங்க வந்துட்டு இருக்கும்போது பார்த்தா பக்கத்தில் ஒரு வண்டி வந்து நிற்கிது. ஹெல்மெட்டை கழட்டுறான். யாருன்னு பார்த்தா நம்ம நிலந்தாங்க. இப்போ தான் எல்லாம் சரியாச்சு, திரும்பவும் இவன் வந்துட்டான். கழட்டுவான். நம்ம ஹீரோக்கு பார்த்தோன்னே கோவமாக இருக்கும். அவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா ஒரு பொண்ணோட தான் வந்திருப்பான். கொஞ்ச நேரம் கழிச்சு உங்க காரை கிராஸ் பண்ணி வருவான். வந்துட்டு என்ன சொல்லுவான் அப்படின்னா என் கூட வந்த பொண்ணு இறங்கி போயிடுச்சு, உன் பொண்டாட்டி என் கூட அனுப்புறியா அப்படிமா. அப்படியே நம்ம ஹீரோக்கு அதை கேட்கல அப்படியே கோவம் அப்படி வருங்க. அப்படின்னு கேட்டு இவன் வண்டி எடுத்துட்டு போயிடுவான். நம்ம ஹீரோ அவன் மேலே இருக்க கோவத்தில் அப்படியே அவரை சேஸ் பண்ணிட்டு போவான். அவனை விட்டு அடிச்சு தூக்கணும் வண்டியோட அப்படின்ற மாதிரி இவர் காரை அவனை விட்டு துரத்திட்டே சேஸ் பண்ணிட்டே போவார். இங்கே நம்ம ராணி வந்து இப்படி பண்ணாதீங்க இப்படி பண்ணாதீங்க ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு மெதுவாக போங்க, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்னு பண்ணிட்டு வருவா. அப்படி பண்ணும்போது தாங்க அவன் ஃபேஸை கவனிப்பா. நம்ம ஹீரோ அப்படியே பயங்கரமாக ஒரு மாதிரி சிரிச்சுட்டு போவார். இவர் மூஞ்சியில் அந்த சிரிப்பை பார்த்தோன்னே நம்ம ஹீரோயின் என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு இதுதான் சந்தோஷமா, சரி விடுங்க, அவனை அடிச்சு தூக்குங்க, என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவளும் சொல்லுவா. அப்படியே ரெண்டு பேரும் அவனை சேஸ் பண்ணிட்டே போவாங்க. ஒரு வழியாக அவன் எஸ்கேப் ஆகி போயிடுவான். பட் இவங்க கார் ஒரு இதில் சிக்கிக்கும், ரிப்பேர் ஆயிரும். ஸோ அதனால கொண்டு போய் கேரேஜில் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் வந்து கேட்பாங்க, ரெண்டு பேரும் நின்றுட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோ ஹீரோயினை பார்த்துட்டு இருப்பா. அப்போ நம்ம ஹீரோயின் கேட்பா, என்ன உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. அப்படியே பேசிட்டு இருக்கவங்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணி கிஸ் பண்ணிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா இருந்துருவாங்க. அங்கே இருந்துட்டு நைட்டு திரும்ப வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆவாங்க. ஆட்டோவில் வந்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் நினைப்பா, சரி ஓகே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிச்சு, இனி நம்ம லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி, இனி நம்ம லைஃப்ல லவ் மட்டும்தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு வருவா. பட் நம்ம ஹீரோக்கு அங்கே மைண்டுக்குள்ள என்ன ஓடிட்டு இருக்கும் அப்படின்னா, என்னதான் அவர் சந்தோஷமா இருந்தாலும் இதே மாதிரி தானே இவ அவ கூட அவன் கூடயே இருந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியும் இருக்க முடியாம அப்படியும் இருக்க முடியாம அவருக்குள்ள ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கும். அந்த சீன் இங்கே கட் ஆகுது. இப்போ இங்கே என்ன சீன் காட்டுறாங்க அப்படின்னா, போலீஸ் திரும்ப அவங்க வீட்டுக்கு வந்திருக்கு இன்வெஸ்டிகேஷனுக்காக.
அங்கே வந்துட்டு இந்த இடத்துல தான் நடந்தது வெடிச்சுது அப்படின்ற மாதிரிலாம் பார்த்துட்டு அங்கே இருக்க ஒரு டிரைவர் இல்லை சாரி ரிக்ஷாவில் தான் போயிருப்பான் அன்னைக்கு. ஸோ ரிக்ஷா மேனை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு என்னாச்சு அன்னைக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த அம்மா மேலாம் தப்பு இல்லைங்க, கண்டிப்பாக அந்த அம்மா கொலை பண்ணியிருக்காது. ஏன் அப்படின்னா அன்னைக்கு அந்த அம்மா வீட்டிலேருந்து நேரம் என் கூட தான் வந்துச்சு, என் ரிக்ஷாவில் தான் ஏறிச்சு, ஏறி ஒரு கறி கடைக்கு போச்சு, கறி வாங்குச்சு, திரும்பவும் இன்னொரு கறி கடையில் வந்து அந்த கறியை கட் பண்ணி வாங்குச்சு, வாங்கிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துச்சு. வீட்டுக்கு வந்து நாய்க்கு போட்டுட்டு இருந்தது, அப்போ தான் வெடிச்சுது அப்படிமா. நம்ம போலீஸ்காரர் வந்துட்டு யார்ட்டடா பொய் சொல்கிற, நீ பொய் சொல்லாத அப்படிமா. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கும் அப்படின்னா, இவங்க இந்த இன்சிடென்ட் நடந்தப்ப நிலான் இருக்கான் பார்த்தீங்களா, அவனும் வந்துட்டு நம்ம ஹீரோயினோட வீட்டில் தான் இருந்தான் அப்படின்ற மாதிரி கிடைக்கும். ஸோ என்ன சொல்லுவாங்கன்னா, அப்போ நீ தான் வந்துட்டு சேர்ந்துட்டு அவனோட சேர்ந்துட்டு உன் புருஷனை கொன்னுட்ட அப்படின்ற மாதிரி நீ தான் காரணம் அப்படின்னு திரும்ப இவளை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போய் என்கொயரி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நீங்கள் தான் பிளான் பண்ணி கொன்னுட்டு அவன் அந்த ஆற்று வழியாக குதிச்சு தப்பிச்சு போயிருக்கான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார். அந்த ஃபுட்டேஜையும் வந்துட்டு ஹீரோயின்ட்ட போலீஸ் ஸ்டேஷனில் காட்டி கேட்பாரு. நம்ம ஹீரோயின் திரும்ப திரும்ப எனக்கு இது எதுவும் தெரியாது தெரியாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. போட்டு அவரை பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எவ்வளோ அடி வாங்கினாலும் அவள் வந்துட்டு இதே தான் சொல்லுவா. சரி ஓகே அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அடுத்த நாள் லைவ் டிடெக்டர், அதாவது உண்மை கண்டறியும் சோதனை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டிடெக்டரை வச்சுட்டு உண்மையை கண்டுபிடிக்கிறக்காக இருக்காங்க. நம்ம ஹீரோயின் வர்றா. அப்போ சொல்கிறாரு, நீ தப்பிக்கவே முடியாது இன்னைக்கு, இதை வச்சு செக் பண்ணால் உண்மை தெரிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம ஹீரோயின் என்ன சொல்கிறான்னா, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் போகிறா. போயிட்டு அங்கே நின்றுட்டு என்ன சொல்கிறா அப்படின்னா, ப்ரிப்பேர் பண்ணிக்கிறா அவளை எப்படி பேசணும் அப்படின்ற மாதிரி. பார்க்குறப்ப நமக்கே ஒரு வேளை இவ தான் கொலை பண்ணியிருப்பாளோ அடிப்பாவி அப்படின்ற மாதிரி தோணும். அவள் ப்ரிப்பேர் பண்ணுறா. ப்ரிப்பேர் பண்ணிட்டு என்ன பண்ணுறான்னா, அவள் ஷூவில் வந்துட்டு ஒரு ஆணி மாதிரி வச்சு குத்திக்கிறாங்க. குத்தி வச்சுட்டு அந்த ஆணி ஷூவே வந்துட்டு போட்டுட்டு வெளியே வர்றா. வெளியே வந்து இங்கே உட்காந்துனே அவர் கேட்க ஆரம்பிக்கிறாரு என்னாச்சு அப்படின்னு. வரிசையாக அவள் சொல்ல ஆரம்பிக்கிறா. அன்னைக்கு வந்துட்டு காலையில் எங்கள் அத்தை மாமா வந்துட்டு கோயில் போகிறேன்னு ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. என் ஹஸ்பண்ட் வந்துட்டு காய் வாங்கிட்டு வரேன்ட்டு காய் வாங்குறதுக்காக மார்க்கெட் போயிட்டாரு. அவர் காய் வாங்கிட்டு வந்து பார்க்கும்போது எங்கள் வீட்டில் அவன் நிலன்னு வந்திருந்தான். இருந்துட்டு நானும் இவ்வளோ சேர்ந்து டெல்லிக்கு போகிற மாதிரின்னு சொன்னான். என் வீட்டுக்காரர் அவனை பார்த்தனே கோவமாயிட்டாரு. நான் சொன்னேன் அவன் பொய் சொல்கிறாங்க, அவனை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், சரி ஒன்றும் இல்லைம்மா, நான் அவன்கிட்ட தனியாக பேசிகிட்டு இருக்கேன், நீ போய் மட்டன் வாங்கிட்டு வான்னு சொன்னார். நானும் மட்டன் வாங்குறதுக்காக தான் போனேன். மட்டன் கடைக்கு போய் மட்டன் வாங்கிட்டு மட்டனை கட் பண்ணி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து நாய்க்கு போட்டுட்டு இருந்தேன். அப்போ பாம்பு பிளாஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி எல்லா கதையும் சொல்லுவா. அதை அவள் சொல்லி முடிச்சிருவா. வெளியே வந்து என்ன சொல்லிருப்பாரு அப்படின்னா, அந்த இன்வெஸ்டிகேட் பண்ணவர் நம்ம இன்ஸ்பெக்டர்கிட்ட அவள் சொல்கிறது உண்மை மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவள் ஹார்ட் பீட் வந்துட்டு குறையவே இல்லை ஏறவும் இல்லை, கான்ஸ்டண்ட்டாக இருக்குது. பொய் சொன்னால் கண்டிப்பாக வேரியேஷன் வரும். ஸோ அப்போ இவ உண்மை தான் சொல்கிறா போல இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. அப்போ ஒரு விஷயத்தை நோட் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா, இவ படியேறி போவா. அப்போ ஒரு மாதிரி காலை இது பண்ணி நடந்து போகிறத பார்த்து எடுத்து பார்த்தா ஷூவை கழட்டி பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க. நெய்யில் ஆணி குத்தி இருக்கு. கேள்வி கேட்கும் போதெல்லாம் இது மேலே காலை வச்சு வச்சு சொல்லும் போது அந்த வலி இருக்கிறனால அந்த ஹார்ட் பீட் வந்துட்டு இதாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ மறுபடியும் அவளை அந்த காலில் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு இன்வெஸ்டிகேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ சொல்லு அப்படின்னு. இப்போவும் அதே தான் சொல்லுவா. வேரியேஷனே இருந்திருக்காது. ஸோ கண்டுபிடிக்கவே முடியாது என்னதான் நடந்தது அப்படின்ற மாதிரி. ஆனால் நமக்கு தெரியுது நம்ம ஹீரோயின் ஏதோ விஷயத்தை மறைக்கிறா அப்படின்றது மட்டும் தெரியும். ஆனால் என்ன விஷயம் அப்படின்றத கண்டுபிடிக்கவே முடியாது. அப்போ நம்ம இன்ஸ்பெக்டர் பக்கம் அவர் ஹையர் அஃபிஷியல் வந்திருக்காரு. வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னையா இந்த கேஸை போட்டு இப்படி ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ஒரு கேஸா? அதை வந்துட்டு ஆக்சிடென்ட்னு இப்போ கேஸ் வெடிச்சு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்கன்னு அந்த கேஸை மூடு, இதை விட ஒரு பெரிய கேஸ் வந்திருக்கு ஹையர் இடத்துல இருந்து, ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, அந்த கேஸை கவனி அப்படின்ட்டுவாங்க. நம்ம ஹீரோ போயிட்டு என்ன சொல்லிடுவாரு அப்படின்னா ஹீரோயினா சரி உன் மேலே தப்பு இல்லை, அது ஆக்சிடென்ட் தான், நீ கிளம்பி போ அப்படிம்பாங்க. நம்ம ஹீரோயின் அப்பாடா அப்படின்ற மாதிரி வெளியே வருவா, சிரிச்சிட்டே வருவா. நீ நம்ம வாழ்க்கையை வாழலாம்டா அப்படின்ற மாதிரி சிரிச்சுட்டு சந்தோஷமா போவா. நமக்கு அப்போ இவ தான் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல கூட தோணுங்க. அடுத்த சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா இந்த அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் போயிடுறான். 5 இயர்ஸ் ஆயிடுது, 5 வருஷம் முடிஞ்சிருது. அந்த இன்ஸ்பெக்டர் இருக்கார்ல, அவருக்கு ப்ரொமோஷனும் ட்ரான்ஸ்ஃபரும் கிடச்சிருச்சு. அவர் ட்ரெயினில் கிளம்பிட்டு இருக்காரு அவங்க ஒய்ஃபோட. அப்போ கடைக்கு போய் வாட்டர் பாட்டில் வாங்குறக்கா போவார். அப்போ ஒரு புக்கை கவனிப்பார். அப்போ அவருக்கு ஏதோ ஞாபகம் வரும். அவள் சொல்லியிருப்பா இல்லையா தினேஷ் பண்டிட்டோட புக்ஸை பற்றி. ஸோ அது ஞாபகம் வந்து அவர் அந்த ஒரு புக்கையும் வாங்கிப்பார். வாங்கிட்டு ட்ரெயினில் போவார். ட்ரெயினில் போக படிக்க ஆரம்பிப்பார். இங்கே தாங்க அந்த ட்விஸ்ட் இருக்குது. உண்மையாலுமே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத அந்த கதை அதை வச்சு தான் தெரிஞ்சுப்பாங்க. இப்போ நமக்கு உண்மை என்ன நடந்ததுன்ற மாதிரி காட்டுவாங்க. அதே மாதிரி வந்துட்டு ராணியோட ஹஸ்பண்ட் வந்துட்டு மார்க்கெட் போயிருப்பாரு. மார்க்கெட் போயிட்டு காய் வாங்கிட்டு வந்து ராணிகிட்ட கொடுப்பாரு. பார்த்தா அங்கே வந்து நிலன் நின்றுட்டு இருப்பான். நின்றுட்டு என்ன சொல்லுவான் அப்படின்னா, நீ விலகிக்கோ, நானும் இவ்வளோ டெல்லி கிளம்பி போக போறேன் அப்படிமா. நீ என்னடா லூஸ் மாதிரி பேசுற, முதல்ல கிளம்பி போ அப்படின்னு சொல்லிட்டு ராணியே சத்தம் போடுவா. என்ன ஓவரா சத்தம் போடுறா, அப்போ என் கூட இருந்ததெல்லாம் பொய்யா அப்படின்னா, இல்லடா உன் கூட இருந்தனால தான் என் புருஷனோட அன்பை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன், மரியாதையாக வெளியே போ அப்படின்ற மாதிரி சத்தம் போடுவான். உடனே அவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, நீ உன் கூட நான் இருந்ததெல்லாம் எடுத்து வச்ச வீடியோ இத்தனை நாளாக நான் மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தேன், அதை வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்னு எல்லாத்துக்கும் அனுப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி அந்த வீடியோ வந்து தூக்கிட்டு நம்ம ஹீரோட்ட காட்டுவான். நம்ம ஹீரோ டென்ஷனாக அவனை அடிக்க போவான். பட் நம்ம ஹீரோ கொஞ்சம் வீக் தானே அவனை விட, அதனால அவன் போட்டு பயங்கரமாக அடிப்பாங்க. ரத்தம் வர அளவுக்கு அடிச்சுக்கிட்டே இருப்பான். ராணிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. விடு விடுனா விடவே மாட்டான். உடனே அங்கே ஒரு கறி, ஆட்டுக்கறி இது இருக்கும், அது கொஞ்சம் உரிக்காம மொத்தமாக இருக்க மாதிரி இருக்கும். எலும்போடு அப்படியே எடுத்து அவன் மண்டையில் அடிப்பா. அடிச்சுன்னே அவன் கீழே விழுந்துருவான். அவன் புருஷனை மேலே தூக்கிடுவா ராணி. அப்புறம் பார்த்தா அவனுக்கு அப்படியே பிளட்டு பயங்கரமாக லாஸ் ஆகி அதே இடத்துல மண்டை உடஞ்சி செத்து போயிடுவாங்க. ராணிக்கு பயங்கர ஷாக்காக இருக்கும், என்ன பண்ணுறதே தெரியாது. நம்ம ஹீரோக்கும் ஷாக்காக இருக்கும். அழுவா ராணி. அப்போ உடனே நம்ம ஹீரோ ஸ்ட்ரைக் ஆகிட்டு ஐடியா ஸ்ட்ரைக் ஆகிட்டு என்ன சொல்லுவார் அப்படின்னா, சரி அழுகாத, நான் நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, நம்ம இந்த கொலையை மறைச்சுதான் ஆகணும். தினேஷ் பண்டிட்டோட ஒரு புக் அனுப்பிச்ச பார்த்தியா, அதை படித்த ஞாபகம் இருக்கா, அந்த எடிஷனும் வந்துட்டு ரொம்ப கம்மி தான், ஸோ நிறைய பேர் படிச்சிருக்க மாட்டாங்க, அதைத்தான் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலனோட கையை அறுப்பாங்க. ஒரு கையை அறுத்துட்டு இவன் வந்துட்டு என்னன்னா அவ பேரை பச்சை குத்தி வச்சிருக்கான் இல்லையா, அந்த கையை இவன் அறுப்பான். அறுத்து அந்த கையை இங்கே போட்டுட்டு இதை வெடிக்கிற மாதிரிலாம் செட் பண்ணிட்டு நீ இப்போ கிளம்பி போ, கிளம்பி போயிட்டு இந்த இவனை அடித்து ரத்தமாக இருக்கு பார்த்தியா, அந்த கறியை கொண்டு போய் வெட்டி தர சொல்லி வாங்கிட்டு வா அப்படிம்பாங்க. இவளும் சரின்ட்டு அழுவா. அவனுக்கு அப்படி ரத்தம் பீரடிக்கும். ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீ எப்படியாவது இந்த போலீஸ் கேஸ்லேருந்து தப்பிச்சு வந்துடு, நம்ம வேற பக்கம் சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் நிலனோட ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போவான். நம்ம ஹீரோயின் இவன் சொன்ன மாதிரியே கேஷுவலாக வெளியே வருவா. வெளியே வந்து ரிக்ஷாக்கார்ட்ட வேணுன்னே பேச்சை கொடுத்து போவா. போயிட்டு மட்டன் வாங்கிட்டு அந்த மட்டனுக்கு பதிலாக இன்னொரு மட்டன் கடையில் வந்துட்டு இவ அடிச்சா பார்த்தீங்களா அந்த மட்டன் பீஸை கொடுத்து வெட்டி வாங்கிட்டு வருவா. அதை எதுவும் பண்ண முடியாதுல்ல, அதனால தான் அதை நாய்க்கு போட்டுட்டு இருப்பா. அதுக்குள்ளே இங்கே நம்ம ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவன் ட்ரெஸ்ஸை நிலன் ட்ரெஸ் எடுத்து இவர் போட்டுக்கிட்டு அவர் கையை அங்கே போட்டுட்டு இந்த புக்கை பார்த்தா அந்த புக்கை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்களா, அந்த புக்கையும் எரிச்சிட்டு வீட்டை பற்ற வச்சுட்டு இவர் குதிச்சுட்டு கரெக்டாக போய் ஆற்றுக்குள்ளே குதிச்சிடுவாரு. அங்கே சிசிடிவி இருக்குன்னு தெரியும். ஸோ ஃபுட்டேஜில் படுற மாதிரி குதிச்சிருவாரு. இதுதான் நடந்திருக்கும். அந்த போலீஸ் இதை படுத்துனா பயங்கரமாக சிரிப்பார். படிச்சுட்டு பயங்கரமாக உளுந்து உளுந்து சிரிப்பார். அவங்க ஒய்ஃப் எந்திரிச்சு என்ன அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி இது எல்லாத்தையும் சொல்லுவார். சே விடுயா, நீ காதலுக்காக ஒரு நெகத்தையாவது கொடுப்பியா, அந்த ஆள் பாரு கையே கொடுத்துருக்காரு, உண்மையான காதல் அது, சந்தோஷமா இருந்துட்டு போகிறாங்க, இதை நீ திரும்ப தோண்டி துருவிட்டு இருக்காத அப்படின்றாரு. நம்ம போலீஸ்காரன் சரி அப்படின்னு அந்த கேஸை திரும்ப ரீ ஓப்பன் பண்ண மாட்டார். இங்கே என்ன சீன் காட்டுவாங்க அப்படின்னா நம்ம ராணி வந்துட்டு ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குவா. அப்போ நம்ம ஹீரோ வர்றாரு, ரெண்டு பேரும் நடந்து போகிறாங்க. அப்போ நம்ம ஹீரோ வந்துட்டு நம்ம ஹீரோயின் கையை கோர்த்துக்கிறாரு. கோர்த்துக்கிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமாக இனி அவங்க வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிறத நினச்சி சந்தோஷமாக ஹாப்பியாக அப்படியே நடந்து போகிறாங்க. இதோட இந்த படம் முடியுதுங்க. வேற ஒரு படத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான், மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நான் மறுபடியும் வேற ஒரு படத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.